பொதுவாகவே வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது. அதுதாங்க கலகம் சொல்கிற விஷயம். ஒரு உதவி பண்ணுறோம்னா அதை வந்து காதும் காது வச்ச மாதிரி இருக்கணும். இந்த உதவி பண்ணுறத போஸ்டர் அடித்து ஒட்டக்கூடாது, உதவி பண்ணுறத பல ஊர்களுக்கு போய் தகவல் சொல்லக்கூடாது, லெட்ரு போடக்கூடாது அப்படின்னு தான். அது காரணம் என்னன்னா செஞ்ச உதவிக்கு மதிப்பில்லாமல் போய்விடும் அப்படின்னு தான் ஒரு விஷயம். வந்து நான் நான் இவரை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னத்துக்கு இவரை பற்றி நம்ம பேசணும்? பெரும்பாலும் இவருடைய வீடியோக்கள் நான் பெரும்பாலும் பார்க்கறது இல்லை. அது என்னுடைய விருப்பம். வந்து நீ பார்க்கலன்னா நான் மில்லியன் கணக்கில் அவருக்கு போயிட்டுருக்குன்னு நீங்கள் திட்டலாம் வந்து. ஆனாலும் பார்க்கறது இல்லைன்னா அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா சில இது பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மையே இருக்கே இருக்காது. வந்து ஒரு மாதிரி ஃபேக்காக நடிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நேற்று இந்த ரம்ஜான் தினத்து ஒரு நல்ல நாள் அதுவுமாக, ஈகை பெருநாள் அதுவுமாக, இந்த இர்ஃபான் அவர் வந்து ஒரு சொகுசு காரில் உட்காந்துக்கிட்டு அவர் அவர் மனைவி பின்னாடி யாரோ கேமராலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அண்ணா சாலையினுடைய மிக முக்கியமான பகுதியில் உட்காந்துக்கிட்டு ஒரு லுங்கி, அப்போ பணம், ஒரு புடவை தானம் பண்ணுங்க. தான தர்மம் தான் காப்பாற்றும். அதை வந்து நீங்கள் கமர்ஷியலாக வந்து உங்கள் யூடியூப் சேனலுக்கு ஒரு வியூஸாக அது பண்ணுறீங்க, ரைட்டு. சில பேர் சொல்லுவாங்க வந்து நீங்கள் பண்ணுற உதவியை ஏன் வெளியே சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு வந்து, அது வெளியே சொன்னால் அதில் ஒரு அர்த்தமே இல்லைங்கன்னுவாங்க. அப்புறம் சில பேர் வந்து வெளியே சொல்லுங்கள், உங்களை பார்த்து ஒரு நாலஞ்சு பேர் தான தர்மம் பண்ணக்கூடிய விஷயமா மாறும், அது அவங்களுக்கு மனசு மாறும் அப்படின்னு கூட உண்டு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வெளியே சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா தொந்தரவு அதிகமாகிடும், இந்த பாத்திரம் இருந்து பிச்சையிடு அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி வந்து அது யார் என்னன்னு பார்த்து தர்மம் பண்ணுறது அதுலேயும் ஒரு தகுதி இருக்குல்ல. எல்லாரும் வந்து கேட்டுட்டா சரியான நபர்களுக்கு போய் சேரணும்ல. நான் இர்ஃபான் மேட்டருக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி இதை நான் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து இது நடந்த உண்மை சத்தியம். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு இஸ்லாமிய நண்பர் வந்து அவர் பேரை சொல்ல, அவர் வந்து ஒரு மீடியாவில் உள்ள நபர் தான் வந்து. அவர் என்ன பண்ணார், அவர் ஒரு நாள் வந்து சென்னையினுடைய ஒரு ஒரு பகுதி, அதையும் நான் சொல்ல விரும்பலை, ஒரு வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் உள்ள ஒரு முஸ்லீம் குடும்பம், அவங்க கொஞ்சம் திருமணத்துக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க. இதெல்லாம் வந்து ஏஆர் ரகுமான் வந்து இசைப்புயல் ஏஆர் ரகுமான் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டோம், அது மாதிரி ஏதாவது அப்ரோச் பண்ண முடியுமா அப்படின்ட்டு கேட்டாப்புல. ஏஆர் ரகுமானுக்கு எனக்கு பெரிய பழக்கம்லாம் கிடையாது, அவர் சார்ந்த நபர்கள்லாம் நமக்கு தெரியும் அப்படின்ற பொழுது எனக்கு இந்த விஷயம் தெரியாது, நான் பண்ணுறாரு அப்படின்னு மட்டும் தெரியும் வந்து. சரி நான் வேணால் கேட்டு பார்க்குறேங்கன்னு உடனே அதுக்கு முன்னாடி என்ன ரேண்டமாக அந்த பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு அவர் கூட்டு போனார். இது சில வருடங்களுக்கு முன்ன சம்பவம். ஏன்னா நான் நம்பினதுக்காக அந்த வீட்டுக்கு கூட்டு போனார். உண்மையிலேயே அவங்க வந்து சூழ்நிலை வேறு மாதிரி இருக்குது, அவங்க சூழ்நிலை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக பண்ணுறேன், நான் பண்ணுறேன் சகோதரா, நான் அது சம்மந்தமாக விசாரிக்கிறேன்ட்டு சில பிஆர்ஓ நண்பர்கள்கிட்ட கேட்ட பொழுது அவங்களுக்கும் தெரியாது சொல்ல, ஏன்னா ஏஆர் ரகுமானை நீங்கள் காண்டாக்ட் பண்ணவே முடியாது வந்து. ஆனால் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் இசையமைப்பாளரும் நண்பருமான தாஜ்நூர், ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் ரகுமானுடன் இருந்தவர், இப்போ இசையமைப்பாளர். அவர் என்ன சொன்னார்னா, சார் பண்ணுறாரு, ஆனால் அவர் அப்ரோச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மெயிலில் அனுப்பணும், அவங்களுடைய முழு விவரம், குடும்ப நிலை, எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்காங்க, உங்களுக்கு யார் சொன்னது, கண்டிப்பாக நீங்கள் ஒரு மீடியாவில் இருக்கிறவர் நீங்கள் சொன்னது நீங்கள் பார்த்தது வரைக்கும் அதில் பதிவு பண்ணி ஒரு மெயில் அனுப்புங்கன்னு ஒரு மெயில் ஐடி கொடுத்தாரு. வழக்கம் போல் மெயில் ஐடி அமிச்சாச்சு. அமிச்ச பிறகு வந்து அது நம்ம நேரில் போய் ஒரு உதவி கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க, ஃபோனில் சொன்னால் அது வாய்ப்பே இல்லை, இமெயிலில் அமிச்சு அதுக்கு எங்கப்பான்னு விட்டாச்சு. விட்டு ஒரு இருபது நாள் கழித்து ஒரு ரிப்ளை வருது, ஒரு ஃபோனு வருது, சம்மந்தப்பட்டவர்கள் யார், அவங்கள வந்து சாரோட மேனேஜர் பார்க்க விரும்புகிறாரு அப்படின்னு. பெரிய ஆச்சரியமாகி போச்சு. அவங்களுக்கு தகவல் சொல்லியாச்சு, நான் வர வேண்டிய அவசியம்லாம் கூட கிடையாதுன்ட்டாங்க. அது சம்மந்தப்பட்டவர்கள் போனாங்க. போன பிறகு பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து அவங்களோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க கஷ்டமான சூழ்நிலை இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவர்களுக்கு வந்து ஒரு எதிர்பாராத உதவியை ஏஆர் ரகுமான் தரப்பிலிருந்து, இல்லை ஏஆர் ரகுமான் கொடுத்தார். அவர் நேரடியாக கொடுக்கல, அவர் வந்து சேர்ந்துருச்சு. அப்படி ஒரு மகிழ்ச்சியாகி போச்சு அவங்களுக்கு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதில் எந்த வித விளம்பரமும் கிடையாது. ரகுமான் நினைத்திருந்தால், அல்ல ரகுமான் சார்ந்தவர்கள் நினைத்திருந்தால் இதை ஒரு பெரிய விழாவே வச்சு கொண்டாடி இருக்கலாம். ரகுமான் நினைச்சா அத்தனை பேருக்கு செய்யலாம். ஆனால் இதில் வந்து விருப்பம் இல்லை. ஏதோ கடவுள் கொடுத்தது நமக்கு இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படியாப்பட்ட ஒரு பணம், அதுலேருந்து ஒரு சிறு பகுதியை எடுத்து செய்கிறோம். அதில் என்ன பப்ளிசிட்டி? அதே டாக்டர் சுப்பராய நகர் கோடம்பாக்கத்தில் இருக்கிற அதே ரகுமான் ஸ்டுடியோ முதல்ல வீடாக இருந்தது. அங்கே ரொம்ப காலம் ஒரு போஸ்ட்மேன் இருந்தார் வந்து. நான் பேச்சுலராக சென்னையில் இருந்தப்போ வந்து அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இதே போல தான் ரொம்ப களைப்பாக போய் அந்த ரகுமான் வீட்டை முன்னாடி ஒரு போஸ்ட்டு கொடுக்கும் பொழுது அவனுடைய தாயார் வந்து ஒரு உணவு பொட்டலம், குடிக்கிறதுக்கு மோர், அது தவிர பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷ நாட்களில் ஒரு துணி, ஒரு லுங்கி, இந்த மாதிரியான இது. இதை தவிர பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமைகள் இப்போ போடுறாங்களான்னு தெரியல, அவங்க வீட்டு முன்னா அவங்க வீட்டு இதில் வந்து ஒரு உணவு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் யாருக்குமே தெரிய தெரியாதுங்க. அது வந்து ஒரு பெருமையாக அவர் அந்த தபால்காரர் என்னுடைய அவர் பழக்கம்தான், அவர் வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அது பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். இது எந்த விதத்துலையும் திரு இப்போ நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும், தெரிய தெரியாது வந்து. அதனால தான் உயரத்தில் இருக்கிறார் வந்து ரகுமான், உயரத்தில் இருக்கார். ஆனால் ஒரு நல்ல நாள் அதுவுமா ஒரு லுங்கி ஒரு சேலை, நான் தவறாக சொல்லாது, குறைச்சி மதிப்பிடல, உட்காந்து காருக்குள்ளே அந்த வீடியோவை பாருங்கள், வந்து இல்லாதப்பட்டவர்கள் வந்து கை நீட்ட தான் செய்வாங்க. வந்து அதை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு, ஏ போமா என்ன கை தட்டி விட்ற அது தூரமாக நில்லு, அதை பண்ணு, ஐயா என்ன அப்படிலாம் பண்ணுறீங்க நீங்கள்? இந்த கண்டென்ட் எல்லாம் வந்து வேணும்னே எடுத்தா மாதிரியும் இல்லை பேசந்த நினச்சிருந்தா நம்ம வீடியோ ஒரு வீடியோ பேசிட்டு எத்தனை முறை அதை எடிட்டில் வந்து பார்க்குறோம் நம்ம, இது சரியாக இருக்கா, அது இருக்கா, இந்த வார்த்தை இதுவாக போட்டிருக்காங்க, அந்த வார்த்தை இதுவாக போட்டிருக்காங்களான்னு இது எல்லாம் பேசிட்டு ரேண்டமாக அதை போட்டிருக்கிறதுனுடைய எது என்னன்னா கர்வத்தோடைய உச்சம் இர்ஃபான். அது வந்து கர்வத்தோடைய உச்சம். ஆண்டவன் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு சரி உங்களுக்கு அதை ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, பொது நலத்திலும் ஒரு சுயநலம், ரைட்டு, ஒரு வியூஸ்க்காக உங்கள் வீடியோக்காக எடுக்கிறீங்க. ஆனால் எளியவர்களை பார்த்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன பெரிய ராஜ பரம்பரையா கேட்குறேன் வந்து ராஜ பரம்பரையான ஒரு கேள்வி வைக்கும் பொழுதுதான் அப்படியாப்பட்ட ஒரு மனிதன் ரத்தன் டாட்டா, எப்படியாப்பட்ட ஒரு மனிதன் சைலண்டான ஒரு சம்பவத்தை இறந்த பிறகுதான் தெரியுது என்னையா வந்து மில்லினர் வந்து அந்த அந்த நபர் நினைச்சிருந்தா வந்து இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமா நான் வந்து எங்கெங்க யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான உயில் எழுதி வைக்கணும், இல்லாதவர்களுக்கு என்ன மாதிரியான சொத்து எழுதி வைக்கணும். கடைசி நேரத்தில் ஒரு மனிதன் இதுவாகி போய் இருக்கிற நேரத்தில் அவர் வளர்த்த அந்த நாய் வந்து சுத்தி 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 வந்ததுங்க. அதாங்க பாசன்ட்டு வந்து அழுது ஓடுது ஓடியாருது கத்துது. ஏன்னா அந்த அந்த கடைசி காலகட்டங்களில் அந்த செல்ல பிராணிகள் மீது அப்படி ஒரு அன்பை காட்டியிருக்காரு அந்த மனுஷன் வந்து. அதை விட வேற என்ன வேணும்? இது வந்து காதும் காதும் வச்ச மாதிரி இல்லை, அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரர். அதான் பரம்பரை பணக்காரனுக்கு சொல்லுவாங்கல்ல, பரம்பரை பணக்காரன், பாதியில் வந்த பணக்காரன், புது பணக்காரன், இப்படிலாம் வித்தியாச வித்தியாசமாக சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி புது பணக்காரர் இந்த இஸ் இர்ஃபான் வந்து இருக்கிற சர்ச்சை நாயகன் கூட சொல்லலாம் வந்து. இங்கே ஒரு இது நடந்து முடிஞ்சதாக கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து. ஒரு கருவில் உள்ள குழந்தை வந்து ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்க கூடாதுன்னு கடுமையான ஒரு சட்டம் இருக்குது. அதற்கான காரணம் என்னன்னா கள்ளிப்பால்ன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பெண் சமுதாயத்துக்கு எதிரான ஒரு விஷயமா இருந்த கள்ளிப்பாலுக்கு எதிரான ஒரு சட்டமாக அந்த கொண்டு வந்த அந்த சட்டம் இன்று வரைக்கும் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் ஸ்கேன் பண்ணிட்டு வந்து எனக்கு என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டி வச்சு அந்த பார்ட்டிக்கு இவ்வளோ பேரை கூப்பிட்டு அதை டிக்ளேர் பண்ணுற ஒரு விஷயம் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம், அதை நியாயப்படுத்தி பேசுகிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் தாண்டி அந்த குழந்தை பிறந்திருக்கிற அந்த லேபர் வார்டுக்குள்ளே போய் கத்திரியை வைத்து அதனுடைய தொப்புள் கொடியை கட் பண்ணப்போ என்ன டாக்டரா, எந்த டாக்டர் நீங்கள், என்ன இது வந்து கடுமையான இது வந்து இவ்வளவும் என்னன்னா தன்னுடைய வியூஸுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற லெவலில் இறங்கி ரைட் ஓகே, அதில் யார் காப்பாற்றுனாங்க காப்பாற்றலை இதெல்லாமே அவங்களே கூட காப்பாற்றினவங்களோ அல்லது இது கண்டுக்காம விட்டவங்களோ அவங்களே கூட ஒரு கட்டத்தில் கடுப்பாக இருப்பாங்க. நேற்று பார்த்த வீடியோ அவங்களே வந்து கடுப்பாக இருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு இதுவான விஷயம் வந்து என்னங்க வந்து இப்போ ஆக சிறந்த பணக்காரன்லாம் எம்ஜிஆர் விட வேறு வள்ளல் யாருங்க வந்து? எம்ஜிஆர் இன்னைக்கு எம்ஜிஆர் புகழுக்கு இப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது வந்து, இன்றைக்கும் எம்ஜிஆர் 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 பேசிக்கிட்டு இருக்காங்களான்னா என்ன காரணம் வந்து? அந்த நபர் பாதி பப்ளிசிட்டி பண்ணாலும் சரி, மீதி வந்து தெரியாமல் பண்ணது தான் வந்து காதும் காதும் வச்ச மாதிரி. அது இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுல உண்மை தன்மை இல்லைன்னா பேச மாட்டாங்க வந்து. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கேவலமா அந்த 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 மக்களை வந்து ஏழை எளிய மக்களை அப்படி பார்த்துட்டு போமா தள்ளுமா இது பண்ணுமா, இது உனக்கு எரிச்சலை உண்டாக்குனது தான் இதை பேசியிருக்கிறீங்க. அதை எடிட் பண்ணாமல் போடுறது என்னன்னா கர்வத்தோட உச்சம், திமிரோட உச்சம். என் ஒய்ஃபு கையை தட்டி விட்ற நீ அப்படின்லாம் சொல்றது வந்து அவன் அந்த பார்வையாளர்கள் அந்த சாமானியர்கள் இல்லை என்றால் என்ன, உங்களுக்கு எப்படி வந்து அந்த வியூஸ் வந்திருக்கிறோம்? ஹர்ஷா சாயின்னு ஒரு ஹர்ஷா சாயின் இதே யூடியூப்ல சம்பாதிச்சது தான் அந்தந்த சாமானிய மக்களுக்கு அந்தந்த வீட்டுக்கு அந்தந்த ஏரியாவுக்கு போய் மறைமுகமாக ஆட்களை வச்சு விசாரித்து அவனுடைய ஆசையை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டி கொடுக்கறது, ஒரு வீட்டு சாம பொருள் வாங்கி கொடுக்கறது, ஒரு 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 தள்ளு வண்டியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் தத்தளிச்சிருப்பார் ஒரு பெரியவர், மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டியோடு சேர்த்து ஒரு பணத்தை வந்து கொடுத்தது. அந்த ஹர்ஷா சாய் மேலேயே விமர்சனங்கள்லாம் வச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி நான் உண்மையாக இருக்கிறேங்க, நான் இதை இதை காட்டி தான் சம்பாதிக்கிறேன், அதையே அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயம். ஆனால் அதை காட்டி தான் நான் சம்பாதிக்கிறேன், அவர்களே நான் கொச்சப்படுத்துன்ற ஒரு குணம் எந்த மாதிரியான ஒரு குணம் வந்து ஒரு கெட்ட குணமாக இல்லை வந்து இதெல்லாம் ஒரு இதுவா? இது எனக்கு அதை விட பெரிய வேதனை. நான் திரும்ப பார்க்கறது இல்லைன்னு நான் சினிமா நிருபராக இருக்கிறதுனால சொல்கிறேன். இது இந்த இது எம்புரான் படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன், மோகன்லால் பிருத்திவிராஜ்னு ரெண்டு கலைஞர்கள் ஏற்கனவே வந்து இந்த தவறாக சொல்ல மலையாளத்தார்கள் மீது மலையாளத்தார்கள் நம்மளை வந்து ஏளனமாக பாண்டி பயல்கள்னு பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னா சில விஷயங்கள்ல மக்குத்தனமாக இருக்கிறது தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் நீங்கள் இலக்கியமாகட்டும் சினிமாவாகட்டும் அவர்கள் ஒரு உச்சபட்சமான ஒரு நிலையில் உள்ளவர்கள் தான், நாமளை சளைச்சவங்க இல்லை. எங்க பாபநாசம் படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, கமல் உட்காந்துட்டு இருக்காரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு அவர் ஒரு பிரபலத்துடைய மகன் ஒரு தனியாக போய் ஷார்ட் பிரேக்கில் போய் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இவர் அப்படியே அசால்ட்டாக பண்ணுறார். ஒரு கட்டத்தில் கண்டுபிடிக்கிறாரு, அவர் வச்சுங்கிற புத்தகம் வந்து ஒரு தமிழ் புத்தகம், ஒரு சீரியஸ் லிட்ரேச்சர் படிக்கிற நபர் வந்து ஒரு மலையாளி, ஒரு பிரபலமானவருடைய மகன். அங்கே இருக்கிற அசோசியேட் கூப்பிடுறாரு, அவர் படிக்கிற புத்தகம் என்ன நைஸாக போய் பார்த்துன்னு வந்தாரு. பார்த்துன்னு வந்து ஒரு கி ராஜநாராயணன் அவர்களுடைய புத்தகமா அல்லது ஜெயமோகனுடைய புத்தகமா தெரியல எனக்கு, வந்து ஒரு சீரியஸ் லிட்ரேச்சர் தமிழில் படிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. கூப்பிட்றாரு அவரை, இங்கே வாங்க கூப்பிட்றாரு. தமிழ் தெரியுமான்னு, தமிழ் நல்லாவே வாசிப்பேன் சார்ன்றாரு.
இந்த படத்தில் அசோசியேட் யாருன்னா மோகன்லாலுடைய மகன் கமல். ரொம்ப ஆச்சரியமாகி போகுது வந்து பாராட்டுறாரு, நெகிழ்ந்து போறாரு. அந்த அசோசியேட் கிட்ட சொல்லி அதை இதுவாக பேசிக்கிட்டு இருக்காரு. எப்படியாப்பட்ட ஒரு விஷயம். அப்படி ஒரு மோகன்லாலையும் பிருத்திவிராஜையும் இவர் வந்து இன்டர்வியூ ஒரே சோபாவில் உட்காந்துன்னு இடுக்கில் இப்படி உட்காந்துக்கிட்டு தோரணை, உடல் மொழி, நீங்கள் யார் என்னன்னு முதல்ல நாம் ஒருத்தர் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறோம்னா அவங்களுடைய பின்புலம் என்ன, யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணும். உங்களை பற்றி நீங்களே அறிமுகப்படுத்திங்கன்னு மறைந்த இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்கிட்ட கேட்டோன்னே அந்த மைக்கு தூக்கி போட்டார். ஒரு பிரசாத்தில் அப்படி நடந்த சம்பவம் யூடியூப்லாம் கூட வரல, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஒரு சேட்டலைட் மீடியாலேருந்து வந்த ஒரு பொண்ணு, என்னை பற்றி தெரிஞ்சுக்காம நீ வந்து பேட்டி எடுக்கிறேன்னா என்னை பற்றி நானே சொல்லிக்கிறேனுமா, அதுலேருந்து லூப் கேள்வி கேட்கறதுக்காக தூக்கி போட்டு போனாப்ல. இதே போல தான் பி ஸ்ரீ ஸ்ரீராமன் கோவப்பட்டாரு. இது ரொம்ப அவமானப்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து. அப்படி ரெண்டு பேரும் வந்து அவங்க படம் ப்ரொமோஷன் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் உட்காந்துக்கிட்டு கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை போல அதுக்கு ஒரு பதில் வேற. சார் எனக்கு கேள்வி கேட்க தெரியாது சார், எழுதி கொடுத்தது சொல்கிறேன் சார். ஆனால் அவங்க நமட்டு சிரிப்பு சிரிப்பு கேலி சிரிப்பு சிரிச்சு இல்லை உச்சபட்சமாக எனக்கு அதை அதோட நிறுத்திட்டேன். நான் வந்து அதை பார்க்கல. என்னன்னா பாபதா திருஷ்யம், அதான் இங்கே வந்து பாபநாசம், அது மாதிரி அந்த அந்த ஹீரோவுக்கு நடந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்கள் நிஜ வாழ்க்கையில் நடந்தால் என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு பேர் முகத்தில் ஒரு மாதிரி ஷாக்கும் கேலியும் ஆகி போச்சு. எந்த பிரகஸ்பதிப்பா இந்த கேள்வியெல்லாம் எழுதி கொடுத்துருக்கிறது, இந்த இவருக்கே தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறான்னு பிருத்திவிராஜ் ஒரு மாதிரி சிரிச்சுட்டு ஏடா கூடமா வந்து நம்ம மாட்டிக்கிட்டு மேடா அப்பா, ஒரு பிரியாணி சமைக்கிற ஆள்கிட்ட வந்து இந்த படத்தை கையில் கொடுத்து இப்படிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு, ஆமாம் ஆமாம் அஞ்சு சம்பவம் பண்ணிவிட்டு அசால்ட்டாக வீட்டில் கம்முன்னு இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மோகன்லாலோட முகம்லாம் ஒரு மாதிரி மாறி எப்படா அந்த பேட்டியை முடிக்க போறேன்ற மாதிரி இடையில இடையில சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், நான் இது பண்ணுறேன் சார்னு சொல்லுவாங்கல்ல. தீனி அதிகமாக அதிகமாக மூளைத்திறன் வந்து குறையுன்னுவாங்க. அரை வயிறு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எப்பவுமே சுறுசுறுப்பாகவும் அவங்ககிட்ட வந்து ஒரு வேகமாக இருக்கும். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சொல்லவே இல்லை நான் வந்து, நான் சமூகத்தை பற்றி பேசவில்லை. காலையில் காப்பி குடிச்சிட்டு அதோட அதோடு இருப்பாங்க வந்து, மதியானம் சாப்பாடு தான் வந்து. நானும் மூணு வேளை சாப்பிடக்கூடிய ஆள் தான் சொல்கிறேன் நான். அது மாதிரி தீனி ஏற ஏற மூளை வந்து மங்கிடத்துக்காக அந்த ஒரு பேட்டி ஒரு சரியான உதாரணம். எப்படியாப்பட்ட ஒரு பேட்டி, எப்படியாப்பட்ட அந்த ஒரு ரெண்டு ஆகச்சிறந்த கலைஞர்களை எப்படி நீங்கள் வந்து கேள்வி கேட்டு, எப்பா தமிழ்நாட்டு மீடியாக்காரன சரியான ஆள் தான் பாவன், லேசுப்பட்ட ஆள் கிடையாது, நமக்கு சலச்சம் இல்லைன்னு போய் அவங்க கேரளாவில் சொல்லியிருக்கணும். நான் அவங்க விட்டா போதுண்டான்னு ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்து இடையெல்லாம் கேலி பண்ணிட்டு போனாங்க. அதையெல்லாம் கூட நம்ம ஓகே மன்னிச்சு விட்டுடலாங்க. ஒரு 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 உதவி செய்ததை எடுத்து இது மாதிரி போட்டிருக்கிற நீங்கள் ஒரு குழந்தை ஆனா பெண்ணான்னு ஆரம்பித்து ஒரு தொப்புள் கொடியை கட் பண்ணி அதெல்லாம் தாண்டி ஏழைகளுடைய அந்த ஏழ்மையில் தயவு செய்து விளையாடாதார்கள். இது யாராக இருந்தாலும் சரி, வேணாம் இர்ஃபான், விட்டுருங்க. உங்கள் வியூஸ் இப்படி தான் வரணும்னு கிடையாது. இது நல்லதுக்கு சொல்கிறேன். நன்றி.